இருபத்தாறு பிரான்ச்சஸ், கம்மியான fees, life time placement, part time jobs, free uniforms, free notebooks. அன்னம்மாள்னாலே மன திருப்தி.
அன்னம்மாள்னாலே மன திருப்தி தான்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது.
தேர்ந்தெடுக்க தவறிவிட்டீர்கள் என்பது எனது தாழ்மையான கருத்து. சேவை செய்யணும் தான் நாங்கெல்லாம் வரோம், இல்லைன்னா நான் கவர்னராகவே இருந்திருப்பேன். ஒன்று, அதனால் இதற்கு நான் கருத்தை சொல்லிக் கொள்கிறேன். ரெண்டாவது, நான் ஸ்டாலின் போன்றவர்கள்ட்ட ஒன்றை வைக்கிறேன், உங்க இணையதள வாசிகளை அடக்கி வையுங்கள். சும்மா இஷ்டத்துக்கு எழுதுனா தோல்வி என்பது எல்லாருக்கும் தான் வரும். ஆக இஷ்டத்துக்கு எழுதுறாங்க. மறுபடியும் என்ன பரட்டான்னு ஆரம்பிச்சிருக்க சொல்றேன், பரட்டனாலும் இது ஒரிஜினல்பா, இது ஒரிஜினல். விளையாடுறீங்களா? ஆ ஆமா, பரட்டா கரெக்டுன்னு சொல்லிட்டேன் அது. ஆமா, ஆ முத இணையதள வாசிகளை அடக்கி வைங்க. மூஞ்ச விகாரமா போறது இன்னைக்கு ஒருத்தன் போட்டிருக்கான் மூஞ்ச, என் மூஞ்ச விகாரமா. நான் ஒன்றும் அழகி கிழகிலாம் சொல்லிக்கலையே, நாங்கள் மக்களுக்கு அழுக்காதான் இருப்போம். ஆனால் மொதல் உங்க இணையதள வாசிகளை அடக்கி வைக்கலைன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும். அதனால தோல்வியெல்லாம் சகஜம்தான். இப்போ அகில இந்தியாவில் நாங்கள் வெற்றி பெறலையா? இப்போ நாற்பது எம்பி வச்சிருக்கேன், என்ன செய்வீங்க? வெளிநடப்பு செய்வீங்க. நாங்களா இருந்தால் வழி நடத்திருப்போம், நீங்கள் வெளிநடப்பு செய்வீங்க, அவ்வளோதானே. நான் போன வாட்டியே ஒரு பதிவு போட்டேன், காதருந்த ஊசி மாதிரி தான், எதுக்கும் பயன்பட மாட்டாங்க இவங்கெல்லாம். போய் கலாட்டா பண்ணுவாங்க, வெளிநடப்பு செய்வாங்க, இங்கே உள்ள எம்பி கடிதம் எழுதுவாங்க. அதனால தான் ஸ்டாலின் தப்பு செஞ்சிட்டாரு. ஏனென்றால் மத்திய உள்ள ஆட்சியோடு இணக்கமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு அது தேவையில்லை, வெறும் அரசியல் தான் உங்களுக்கு தேவை. அதனால தமிழ் மக்களுக்கு நீங்கள் துரோகம் இழைத்து விட்டீர்கள் என்றுதான் நான் தெளிவாக சொல்ல முடியும். ஆனாலும் எங்கள் பணி தொடரும். இந்த அலுவலகம் மக்களுக்காக பணியாற்றும்.